I welcome you to learn English. Bike sold, bike was sold. இந்த ரெண்டு வாக்கியங்களுடைய அர்த்தம் பைக் விற்றது, பைக் விற்கப்பட்டது. பைக் விற்றது கரெக்டா, பைக் விற்கப்பட்டது கரெக்டா? இங்கிலீஷில் பாருங்கள், பைக் சோல்டு கரெக்டா, பைக் வாஸ் சோல்டு கரெக்டா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கிராமர் ஸ்ட்ரக்சர் இது. நான் ஒரு கடிதம் எழுதினேன், இது ஒரு வாக்கியம். எனக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டது, இது ஒரு வாக்கியம். ரெண்டுக்குமே அர்த்தம் இருக்குது. தமிழில் இந்த மாதிரி பேசுவோம், ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் பேசுவோம், அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லேயும் பேசுவோம். ஸோ இதைத்தான் Active voice, Passive voice அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். Spoken English, நான் நல்லா இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னு நினச்சோன்னாலே active voice, passive voice, direct and indirect speech, இந்த ரெண்டுலேயும் நல்லா தரோவாக இருந்தோம்னா ஈஸியாக பேசலாம். சின்ன ஸ்ட்ரக்சர் தான் நீங்கள் லேர்ன் பண்ண போகிறீங்க. இப்போ பி வேர்ப்ஸ் அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பி வேர்ப்ஸ்லாம் என்னென்ன? ஆம், is, R, இது நிகழ்காலத்தில் வர்ற பி வேர்ப்ஸ். அதே மாதிரி வாஸ், வேர், இது கடந்த காலத்தில் வர்ற பி வேர்ப்ஸ். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், பி வேர்ப்ஸ் அப்படின்னாலே am, is, are, was, were, இது எல்லாமே be verbs. Am, is, are present form, was, were past form. Already நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வேர்பு வேலையை குறிக்கும் வார்த்தை கற்றுக்கிறப்ப அதனுடைய past form, past participle form ரெண்டையும் சேர்த்து கற்றுக்கிறணும். ரைட் அப்படின்னா எழுதுறது, அதனுடைய past form wrote, past participle written. So write அப்படின்ன உடனே உங்களுக்கு ரோட், ரிட்டன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ பி வேர்ப்ஸ் தெரிஞ்சிருக்கணும், இந்த Past Participle தெரிஞ்சிருக்கணும். இப்போ நான் ஒரு கடிதம் எழுதினேன். நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, ரைட் அப்படிங்கிறதுக்கு எழுதுறது, ஏ லெட்டர் அப்படிங்கிறது ஒரு கடிதம். இப்போ ஐ ரைட் ஏ லெட்டர், நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். இது நிகழ்காலம். இந்த கேள்வி பாருங்களேன், மேலே இருக்கிறது நான் ஒரு கடிதம் எழுதினேன் அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த செயல் நடந்து முடிஞ்சிருச்சு, எழுதினேன். அப்போ நடந்து முடிஞ்சிருச்சுனாலே அது கடந்த காலம், இறந்த காலம். I wrote a letter. It's a ரைட்டோட past tense wrote. I wrote a letter, நான் ஒரு கடிதம் எழுதினேன். எனக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டதுங்கிறத எப்படி சொல்கிறது? ரொம்ப சிம்பிள், பி வேர்ப்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நான் ஒரு கடிதம் எழுதினேன், எனக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டது. நான் ஒரு கடிதம் எழுதினேன், நம்ம பார்த்துட்டோம், ஐ ரோட் ஏ லெட்டர். எனக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டது அப்படி இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு Past Participle கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ எழுதுறதுக்கு இங்கிலீஷில் என்ன? ரைட். அதனுடைய Past Participle ரோட்.
அப்போ I wrote a letter, நான் ஒரு கடிதம் எழுதினேன். ரிட்டன் அப்படின்னு மாற்றிட்டோம் கீழே, ஐ ரிட்டன் எ லெட்டர். இதில் ஒரே ஒரு வார்த்தை சேர்க்கணும், பி வேர்ப்ஸை சேர்க்க போகிறோம். நம்ம சொல்கிற சென்டென்ஸில் அந்த செயல் கடந்த காலத்தில் நடந்தது. அப்போ கடந்த காலத்தில் என்னென்ன வார்த்தைகள் இருக்குன்னு பாருங்கள், வாசும் வேரும் இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஐ இருக்கிறதுனால வாஸ் சேர்க்குறோம். I was written a letter. Was வந்து சிங்குலர், வேர் வந்து ப்ளூரல். ஐக்கு பதிலாக தே அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வேர் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப சிம்பிள். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இப்போ மேலே இருக்கிற வாக்கியம் ஐ ரோட் எ லெட்டர், இது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். கீழே இருக்கிற வாக்கியம் I was written a letter by my father, எனக்கு எனது அப்பாவால் ஒரு கடிதம் எழுதப்பட்டது. அதாவது எங்கள் அப்பா எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். Passive Voiceஇல் சொல்கிறோம், I was written letter by my father. இன்னொரு வாக்கியம் பார்க்கலாம். நான் சொன்னேன், ஐ டோல்டு. சொல்கிறது, சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? டெல். நான் சொன்னேன் அப்படின்னு இருக்கு அந்த வாக்கியம். அப்போ அந்த செயல் எப்போ நடந்திருக்கு? கடந்த காலத்தில் நடந்திருக்கு. அப்போ பாஸ்ட் டென்ஸ். அப்போ டெல்லோட பாஸ்ட் டென்ஸ் என்ன? டோல்டு. ஐ டோல்டு. ஓகே. இப்போ நான் சொல்லப்பட்டேன் இல்லைன்னா எனக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு இந்த வாக்கியத்தை மாற்ற போகிறோம். இந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னாலே, அதாவது பாசிவ் ஃபார்ம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே அந்த பி வேர்ப்ஸை கொண்டு வந்துடணும். ஓகே. அப்போ அந்த டெல்லோட Past Participle என்ன? டோல்டு தான். அதாவது சில வேர்ப்ஸ்க்கு ஒரே பாஸ்ட் ஃபார்மும் இருக்கும், பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் அதே வார்த்தை தான் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேட்ச் அப்படிங்கிற வேர்புக்கு காட், பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் காட்டு தான். ஸோ இந்த மாதிரி சில வார்த்தைகள் இருக்கும். அதே மாதிரி தான் tell, told, told. So past பார்ட்டிசிபிளும் told அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஐ டோல்டு, அதுக்கு நடுவில் வாஸ் சேர்க்குறோம். I was told, எனக்கு சொல்லப்பட்டது. ஐ டோல்டு அப்படின்னா நான் சொன்னேன், I was told அப்படின்னா எனக்கு சொல்லப்பட்டது. ரெண்டு சென்டென்ஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை நல்லா பார்த்துக்கிட்டிங்களா? ரொம்ப ஈஸி. ஓகே. நான் கதவை மூடினேன், I closed the door. கதவு மூடப்பட்டது, the door was closed. Okay, I closed the door, நான் கதவை மூடினேன். கதவு என்னால் மூடப்பட்டது, the door was closed by me. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதே மாதிரி வாக்கியங்கள் பாருங்களேன். முதல்ல பார்த்தோம்ல, பைக் விற்கப்பட்டது. அதே மாதிரி நான் உதவப்பட்டேன், அதாவது எனக்கு உதவி செய்யப்பட்டது. அவர் பேசப்பட்டார், நான் கவனிக்கப்பட்டேன். இந்த மாதிரிலாம் நம்ம சென்டென்சஸ் சொல்ல போகிறோம். அடுத்த வீடியோவில் இந்த சென்டென்சஸ் எல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிராமர். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியும் இங்கிலீஷில். அடுத்த வீடியோவில் இந்த வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம், அதாவது பேசிவ் ஃபார்மில் சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.